சிவபெருமான் தன் மீது கொண்டுள்ள அன்பை கண்டு மனம் மகிழ்ந்த தட்சாயணி தேவி சிவபெருமானை அணைத்துக் கொண்டார். ஆனால் அந்த அரவணைப்பில் தேவி மட்டுமே மகிழ்ச்சியாக இருந்தாள். சிவபெருமான் ஏதோ சங்கடத்தில் இருப்பது போல் காட்சியளித்தார். பிரஜாபதியான தட்சன் சிவபெருமானை அவமானப்படுத்தும் விதமாக ஒரு பெரிய யாகத்தை வளர்த்து அதில் சிவபெருமானை தவிர ஏனைய தேவர்கள் யாவரையும் அழைத்து சிவபெருமானை அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணினார். பிரஜாபதியான தட்சன் காசியப்ப ரிஷி அழைத்து தன்னுடைய முடிவை சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆணை பிறப்பித்தார். ஆனால் காசியப்ப ரிஷி சிவபெருமானை தவிர்த்து மற்ற தேவர்களை அழைத்து வேள்வி நடத்தினால் ஏதாவது அனர்த்தம் உண்டாகுமோ என பயந்தார். இதை பிரஜாபதியிடம் தெரிவித்தும் எவ்விதமான பயனும் இல்லை. பிரஜாபதி தன்னுடைய முடிவில் தீர்க்கமாக இருந்தார். ரிஷியால் எவ்வித மாற்றத்தையும் செய்ய முடியாமல் பிரஜாபதி சொன்ன ஆணையை ஏற்று செயல்படுத்தினார். பிரஜாபதியான தட்சன் நடத்தும் வேள்வியில் கலந்து கொள்ள வானுலகத்தில் உள்ள அனைத்து தேவர்களுக்கும் அழைப்புகள் விடுக்கப்பட்டன. தட்சனின் அழைப்பை ஏற்று தேவர்கள் வேள்வி நடக்கும் இடத்திற்கு திரளாக சென்றனர். இதையெல்லாம் அறியாத தட்சாயணி தேவி ஏன் தேவர்கள் பெரும் திரளாக சென்று கொண்டுள்ளனர் என நந்தியிடம் வினாவினார். அதற்கு நந்தி தேவர் தங்களின் தந்தையான பிரஜாபதியான தட்சன் ஒரு மாபெரும் வேள்வியை நிகழ்த்த உள்ளார். அதன் பொருட்டு கலந்து கொள்ளும் வகையில் தேவர்கள் அங்கு சென்று கொண்டு இருக்கின்றனர் என்று கூறினார். இதை அறிந்த தட்சாயணி தேவி தன் தந்தை எனக்கும் அவரின் மருமகனான சிவபெருமானுக்கும் எவ்வித அழைப்பும் விடுக்காமல் வேள்வி நடத்துவது சிறப்பல்ல என்று கூறி தன் தந்தையிடம் இதை பற்றி கேட்க வேண்டும் என எண்ணி தன் தந்தையை காண வேண்டி தன் பதியான சிவபெருமானிடம் சென்று தன் தந்தையை கண்டு வருவதாக கூறினார். ஆனால் சிவபெருமான் உன் தந்தையான பிரஜாபதியை காண செல்ல வேண்டாம், இதை இவ்வாறு விட்டு விடுவதை நன்று என கூறினார். இதற்கான காரணத்தை அறியாமல் இருப்பதை நன்று என கூறி தேவியை சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் தேவியோ அதை ஏற்க மறுக்காமல் தன் தந்தையை கண்டு வருகிறேன் என்று கூறி கைலாய மலையிலிருந்து கிளம்பினார். சிவபெருமான் கூறிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் தன் தந்தை தவறான பாதையில் செல்வதைக் கண்டு அமைதியாக இருப்பது முறையன்று. நான் அவர் வளர்க்கும் வேள்வியில் கலந்து கொள்ளவில்லை, மாறாக அவர் தவறினை சுட்டிக்காட்டவே செல்கிறேன் என்று தட்சாயணி தேவி கூறினார். தேவியே, நீர் எவ்விதம் உரைத்தாலும் உன் தந்தையான பிரஜாபதி உன்னை ஏற்க மாட்டார் என்றும் தேவையில்லாமல் அங்கு சென்று அவமானப்படாதே என்று சிவபெருமான் கூறினார். அதை ஏற்காமல் தன் தந்தையின் பிழையை சுட்டிக்காட்ட வேண்டும் என பிடிவாதம் கொண்டார். கைலாய மலையிலிருந்து தட்சாயணி தேவி தன் தந்தையை காண சென்றார். ஆனால் தன்னுடைய மற்ற மகளை அன்புடன் வரவேற்ற தட்சன் தட்சாயணி தேவியை மட்டும் கண்டும் காணாமலும் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றார். வேள்வியின் நுழைவாயிலில் நுழைந்ததும் பிரஜாபதியான தட்சன் தன் அன்பு மகளான தட்சாயணி தேவி மேன்மேலும் மனம் வருந்தக்கூடிய பல விதமான சொற்களால் பலரின் முன்னிலையில் அவரை அவமானப்படுத்தும் விதமாக பேசினார். அதுவரை பொறுமை காத்த தட்சாயணி தேவி பல அவமானங்கள் நடந்தாலும் சிவனை அழைக்காமல் இவ்வாறு வேள்வி நடத்துவது என்பது உசிதமல்ல என்று கூறியும் அவர் அதை ஏற்காமல் மிகுந்த சினத்துடன் பேசி அவ்விடத்திலிருந்து தட்சன் விலகினார். இனியும் தன் தந்தையிடம் எடுத்து கூறி சிவபெருமானை அழைக்க சொல்லலாம் என எண்ணிய எண்ணம் ஈடேறுவது என்பது கடினம் என்று உணர்ந்த தட்சாயணி தேவி தன் பதியிடம் செல்ல முற்பட்டார்.
தட்சாயணி தேவி தன் பதியிடம் செல்ல முற்பட்ட போது பிரஜாபதியான தட்சன் தன் மருமகனாகிய எம்பெருமானை அவமானப்படுத்தும் விதமாக பேச ஆரம்பித்தார். அதுவரை பொறுமை காத்த தட்சாயணியால் இனியும் பொறுமை காத்தல் என்பது அவசியமற்றது என்று உணர்ந்தார். பொறுமை இழந்த தட்சாயணி தேவி, அட மூடனே, சிவனை பற்றி அறியாமல் இவ்விதம் பேசி உமக்கு அதற்கான தண்டனை கிடைக்கும் என்றும் இனியும் உன்னால் உருவான இந்த உடல் எனக்கு தேவையில்லை என்றும் கூறினார். மேலும் எதை நினைத்து எதற்காக இந்த யாகத்தை நீ வளர்த்தாயோ அதன் பலன்கள் அனைத்தும் பயனற்று போகட்டும் என்று சபித்தார். பின் தன் கணவனின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காமல் இவ்விடம் நான் வந்தமைக்கு எனக்கு நேர்ந்தவை சரியே என்று எண்ணி தன்னை மன்னிக்குமாறு தன் பதியான கணவரிடம் மனதார வேண்டி தன் இன்னுயிரை தட்சன் வளர்த்த யாகத்தில் நெருப்பில் இறங்கி உயிர் நீத்தார் தட்சாயணி தேவி. தட்சாயணி தேவி உயிர் இழந்ததை தன் ஞான பார்வையால் அறிந்த சிவபெருமான் செய்வது அறியாது நின்றார். தனது அன்பிற்கு உரியவரும் தன்னில் பாதியுமான சதிதேவியின் இறப்பு அமைதியான சிவபெருமானை ருத்ரம் கொள்ள வைத்தது. அந்த ருத்ரத்தில் சிவன் ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தார். அவரது ருத்ர தாண்டவத்தில் இந்த பிரபஞ்சமே நிலை கொள்ளாமல் அழிந்துவிடுமோ என்னும் நிலை உருவாயிற்று. சிவனின் ருத்ரத்தில் இருந்து வீரபத்ரர் தோற்றுவிக்கிறார். சிவபெருமான் வீரபத்ரரிடம் அந்த வேள்வியில் கலந்து கொண்ட அனைவரையும் கொல்ல உத்தரவு பிறப்பித்தார். சிவனிடமிருந்து உத்தரவு கிடைத்த மாத்திரத்தில் வேள்வி நடத்த இடத்தினை நோக்கி செல்கிறார் வீரபத்ரர். வீரபத்ரர் வருகை அறிந்த காசியப்ப முனிவர் பிரஜாபதியான தட்சனிடம் சிவனின் கோப வடிவமான வீரபத்ரர் இங்கு வந்து கொண்டு இருப்பதை தெரிவிக்கிறார். ஆனால் பிரஜாபதியான தட்சன் அதை பொருட்படுத்தாமல் தன்னிடம் மாபெரும் படையே இருக்கிறது என்று இருமாப்புடன் இருந்தார். முனிவரும் எவ்வளவு சொல்லியும் வீரபத்ரரின் பலம் அறியாமல் இருந்தார். தட்சன் தன் படைத்தளபதியை அழைத்து, படையை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள், வந்து கொண்டிருக்கும் வீரபத்ரரை கொல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். பிரஜாபதியின் மாபெரும் படை சினத்துடன் கொல்வதற்காக ஆணையுடன் வந்து கொண்டு இருந்த வீரபத்ரன் முன்னிலையில் எதுவும் செய்ய முடியாமல் தோல்வியுற்றன. வீரபத்ரர் படையில் இருந்த ஒருவரையும் விடாமல் அனைவரையும் கொன்றார். இவரின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அனைவரும் மடிந்தனர். வீரபத்ரர் வலிமை உணர்ந்த தட்சன், இனி யாரையும் நம்பி பயனில்லை, நானே சென்று அவனை தடுத்து அவ்விடத்திலே அவனை கொன்று விடுவதாக சென்றார். போர்க்களத்திற்கு வந்த தட்சன் தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் பிரயோகப்படுத்தி வீரபத்ரரை கொல்ல அனுப்பினார். ஆனால் அவரின் முன்னிலையில் இவரின் சக்திகள் அனைத்தும் தோற்று போனது. இனி நம்மால் எதையும் செய்ய இயலாது என உணர்ந்த தட்சன் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்று திருமாலை கண்டார். இருப்பினும் எதற்கும் கால அவகாசம் இன்றி போனது. ஏனெனில் வீரபத்ரர் வேள்வி நடந்த இடத்திற்கு வந்தார். அவர் வேள்வியில் இருந்த யாரையும் விடாமல் அனைவரையும் கொன்று குவித்தார். இறுதியாக பிரஜாபதியான தட்சனின் சிரசை வீரபத்ரனை வெட்டினார். வெட்டிய சிரசானது தட்சன் வளர்த்த யாகத்தில் விழுந்து எரிந்தது. தட்சனை கொன்ற வீரபத்ரர் அமைதியாக அதே இடத்தில் நிற்க பரம்பொருளான சிவபெருமான் தனது ருத்ர தாண்டவத்தை விடுத்து தன் அன்பு மனைவி இறந்த இடத்திற்கு உதயமானார். அப்போது அவரின் கோப வடிவமான வீரபத்ரர் அவருடன் இணைந்தார். பல பேரின் இரத்த குவியல்களுக்கு நடுவிலே சிதையுற்ற தன் இல்லத்தாளின் உடலை கண்ட சிவபெருமான் செய்வது அறியாது நின்றார். அவ்விடத்திற்கு திருமால் உதயமாகி தட்சன் ஒருவன் இழைத்த பிழைக்கு இவ்வளவு உயிர் சேதங்கள் போதும் என்று கூறி சிவபெருமானை அமைதி பெற செய்தார்.
அமைதி நிலைக்கு திரும்பிய சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை தவிர்த்து அங்கிருந்தவர்கள் அனைவரையும் உயிர் பெற செய்தார். சிவனின் அருளால் உயிர் பெற்ற அனைவரும் சிவனின் துதிகளை பாடினார்கள். தட்சனின் மனைவியான பிரசுதி சிவபெருமானிடம் தன்னுடைய கணவரான தட்சனை உயிர் பெற செய்து அருளுமாறு வேண்டி நின்றார். அவரின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட கருணை கடலான சிவபெருமான் தன் அருகில் பலியிடுவதற்காக வைக்கப்பட்ட ஆட்டின் தலையை வெட்டி தட்சனின் உடலோடு இணைத்து அவருக்கு உயிரளித்தார். அவரின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட கருணை கடலான சிவபெருமான் தன் அருகில் பலியிடுவதற்காக வைக்கப்பட்ட ஆட்டின் தலையை வெட்டி தட்சனின் உடலோடு இணைத்து அவருக்கு உயிரளித்தார். உயிர் பெற்ற தட்சனும் தன்னுடைய பிழையை மன்னித்து அருளுமாறு சிவனின் பாதத்தில் விழுந்து அருளை பெற்று சிவதுதிகளை பாட ஆரம்பித்தனர். ஆனால் எம்பெருமானோ யாவரின் துதியிலும் நிலை கொள்ளாமல் தன் மனைவியின் உடல் அருகில் சென்றார். இறுதியில் தன் மனைவியான தட்சனின் உடலை ஏந்திய அந்த கணத்தில் சிவபெருமான் எழுப்பிய சத்தத்தில் அந்த அண்ட பிரபஞ்சங்களை ஸ்தம்பித்து போயின. பின் திருமால் சிவபெருமானிடம் இனி யாவையும் மாற்ற இயலாது பிரபு என்று கூறினார். சதியின் உடலானது இவர் கையில் இருக்கும் வரை இவரால் எதையும் செய்ய முடியாது என்று உணர்ந்த திருமால் தனது சக்கரயுதத்தால் சதியின் உடலை தகர்க்கின்றார். சக்கரயுதத்தால் தளர்ந்த உடற்கூறுகள் இந்த பிரபஞ்சத்தின் பல்வேறு இடங்களில் விழுகின்றன. சதியின் உடற்கூறுகளை கைப்பற்ற எம்பெருமானும் அவ்விடங்களை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கின்றனர். ஒரு பித்தனை போல் சதியின் நினைவுகளோடு அவர்களின் உடற்கூறுகளை கண்டறிந்து அதை பாதுகாக்கும் பொருட்டு இந்த பூலோகத்தில் அலைகிறார். சதியின் உடற்கூறுகளை ஒவ்வொன்றாக கண்டறிந்து அதை காக்கும் பொருட்டு சக்தி பீடங்களாக மாற்றி ஒவ்வொரு சக்தி பீடங்களுக்கும் காவலாளியாக ஒரு பைரவரை சிவபெருமான் தோற்றுவிக்கிறார். இவ்வாறு தட்சணி தேவியின் உடற்கூறுகள் ஐம்பத்தோரு இடங்களில் விழுந்துள்ளன. அந்த ஐம்பத்தோரு இடங்களும் சக்தி பீடங்களாகவும் மக்கள் வணங்கும் திருத்தலங்களாகவும் உள்ளன. சிவனின் நிலையினை கண்டு திருமால் தட்சயணி தேவியின் உடலை தனது சக்கரயுதத்தால் சிறு துண்டுகளாக பிளவுற செய்தார். தட்சணி இறந்துவிட்ட செய்தி அறிந்த தாரகாசுரன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மேலும் சிவபெருமான் நிலை என்னவென்று தன் ஒற்றர்கள் மூலம் அறிந்த தாரகாசுரன் மிகவும் இன்பமுற்றான். தன்னுடைய மரணம் பற்றிய பயத்தில் தெளிவு பெற்று புத்துணர்ச்சியுடன் இருந்தான். சிவபெருமான் கைலாய மலையில் தட்சாயணி தேவியின் நினைவுகளுடன் இருக்கவே என்ன செய்வதென்று புரியாமல் இருந்தாள். அனைத்தும் அறிந்த எம்பெருமான் தன்னுடைய தனிமையை போக்கி தன்னுடன் இருந்த இல்லத்தால் இல்லாததால் தாம் படைத்த இந்த சிருஷ்டியை பற்றி கவலை கொள்ளாமல் இருந்தார். மேலும் கைலாய மலையில் தட்சாயணி தேவியுடன் இருந்த நினைவுகள் மேலும் மேலும் நினைவுக்கு வர தன்னுடைய யோக நிலையை அடைய முடியாமல் இருந்தார். தட்சாயணி தேவி இல்லாத சிவபெருமான் யோகி ஆவார். எனவேதான் என்றும் அழிவு இல்லாமல் வாழ முடியும் என்ற நம்பிக்கை தாரகாசுரனுக்கு பிறந்தது.